கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியை சேர்ந்த 12 மாணவர்கள் ஐரோப்பா நாட்டில் நடைபெறும் சர்வதேச எரிசக்தி படகு சவாலில் மூன்றாவது ஆண்டும் டீம் சி சக்தி எனும் தலைப்பில் கலந்து கொள்ள உள்ளனர். கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியில் பயிலும் 12 மாணவர்கள் கொண்ட குழுவினர் ஐரோப்பா நாட்டில் மொனாக்கோ என்ற பகுதியில் நடைபெறும் எனர்ஜி படகு சவால் 2024 எனும் போட்டியில் பங்கேற்க இந்திய நாட்டிலேயே முதன்முறையாக பேட்டரி கொண்டு இயங்கும் படகை வடிவமைத்துள்ளனர். டீம் சி சக்தி என்ற குழுவை சேர்ந்த 12 மாணவர்கள் இந்த படகு குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பு இன்று பந்தயசாலை பகுதியில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய டீம் சி சக்தி குழுவை சேர்ந்த மாணவி ஹேமலதா கூறுகையில்...
ஸோ என் பேர் ஹேமலதா from the team of management and sponsorship. So team C Sakthi வந்துட்டு மொனாக்கோ எனர்ஜி போட் சேலஞ்ச் அப்படின்ற ஒரு international boat racing competition is nothing but the boat racing competition. அங்கே வந்துட்டு இந்தியாவிலேருந்து திரும்ப first team to participate for the third consecutive time, and I'm happy to share you that we are going to Monaco by the end of the June. Okay, so Monaco energy boat challenge அப்படின்னா என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். It's nothing but நிறைய கண்ட்ரிலேருந்து எத்தனை ஸ்டூடெண்ட் டீம்ஸ், ரிசர்ச் ஸ்காலர்ஸ், எத்தனை பேர் வேணாலும் வந்து அவங்களுடைய போட்டை வந்து அவங்களே பில்ட் பண்ணி ஃப்ரம் the scratch fabricate பண்ணிவிட்டு, எனர்ஜி சோர்ஸ் எல்லாமே, லைக் ப்ரொபல்ஷன் சிஸ்டம் எல்லாமே அவங்களே பில்ட் பண்ணிவிட்டு மற்ற டீம்ஸோட கம்பீட் பண்ணுறதுக்கு அங்கே வருவாங்க. இந்த ஈவெண்ட்டோட மெயின் அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா, சஸ்டைனபிலிட்டியை வாட்டர்வேஸில் எப்படி ப்ரொமோட் பண்ணலாம், like promoting the sustainability only using the green energy concepts, like அவங்க கார்பன் ஃபுட் பிரிண்ட், கார்பன் எமிட் பண்ணக்கூடாது, ரொம்ப க்ரீனாக டெக்னாலஜியாக கொண்டு போகணுன்றது தான் அவங்களோட மெயின் அப்ஜெக்டிவ். ஸோ அந்த வகையில் இந்தியன் டீம் வந்துட்டு ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ஏன்னா நம்மளுக்கு எவ்வளோ நாலேஜ் இருக்குது, ஸோ நம்மளோட மேரிடைம் நாலேஜ் எவ்வளோ இருக்குன்றத இன்டர்நேஷ்னல் வாட்டர்ஸில் போய் நம்ம ப்ரூவ் பண்ணுறோம். And that is a golden opportunity and we got it for the third time. And Yaali 3.0 அப்படிங்கிறது எங்களுடைய போட்டோட name, energy boat name. So மெயினாக அந்த ஈவெண்ட்டில் மூணு கிளாஸ் இருக்குது: energy class, solar class and open sea class. Is nothing three categories. So நம்ம எனர்ஜி கிளாஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். எனர்ஜி